கார்த்திகை மாதம் என்பது சிவபெருமானுக்குரிய மாதம் என்று நம் அனைவரும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்குரிய கிழமையாக திகழ்வது தாங்க இந்த திங்கக்கிழமை. திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை என்பது சிவபெருமானின் வழிபாட்டிற்கு அற்புதமான ஒரு நாளாகவே திகழ்வது. அன்றைய நாளில் சந்திரனோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட நாளில் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரம் பற்றி தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக குறிப்பு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில் குடிக்கொண்டு இருப்பதுதான் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்பவர்களுக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுதுங்க. இந்த மூன்றாம் பிறையானது சந்திர பகவானுக்குரிய கிழமையான திங்கள் கிழமையோட சேர்ந்து வரதுனால அதற்கு இன்னும் அதிக பலன்களே இருக்குதுங்க. வழிபாடு செய்ய இயலாதவங்க கூட இந்த தாந்திரீக பரிகாரத்தை செய்யறது மூலமா செல்வ செழிப்போடு வாழ முடியுங்க. பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணி முதல் ஆறு இருபத்தி ஒன்பது மணிக்குள் மூன்றாம் பிறை தெரியுங்க. அந்த டைம் திரும்பவும் சொல்கிறேங்க, மாலை அஞ்சு முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆறு இருபத்தி ஒன்பது மணி வரைக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி வழிபடணும், இந்த வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ முடியுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் சந்திர தரிசனத்தை செய்கிறவங்க எவ்வளவு பரம ஏழையாக இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்கிறது மூலயமா செல்வ செழிப்பு அவங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. ஒருவேளை இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாங்க. இந்த பரிகாரத்திற்கு சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி வேணுங்க. அடுத்ததா இரண்டு ரூபாய் நாணயமும் இரண்டு ஏலக்காயும் இரண்டு கிராம்பும் வேணுங்க. இரண்டு அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய எண். அதனால் எல்லாமே இரண்டு இரண்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்வது சிறப்புங்க.
இதுக்கு நம்ம எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை போட்டுக்கோங்க. அதாவது பச்சரிசி வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரிங்க, அல்லது ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ராப்ளம் கிடையாது, பிரச்சனை கிடையாதுங்க. இந்த பச்சரிசிக்கு மேலே இரண்டு ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த நாணயத்திற்கு மேலே இரண்டு கிராம்பு இரண்டு ஏலக்காயும் வைக்கணுங்க. இந்த கிண்ணத்தை நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நாம் பணம் வச்சிருக்கிறோமோ, எந்த இடத்துல பணம் வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கணும். பீரோவாக இருந்தால் பீரோவுக்கு பக்கத்தில், லாக்கராக இருந்தால் லாக்கருக்கு பக்கத்தில் வச்சிடணும். அன்னைக்கு இரவு முழுவதுமே அது அப்படியே இருக்கட்டுங்க, எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் மறுநாள் காலையில் இந்த பச்சரிசியை எடுத்து எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல போட்டுறணும். முழு பச்சரிசியாக போடாதீங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ரவை பதத்துக்கு குரணையாக அரைச்சி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எங்கள் நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோங்க. ஸோ அதனால எனக்கு இந்த எறும்பு இதெல்லாம் அங்கே போட வந்து வசதி இல்லை அப்படின்னா அதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து கோவில்களில் இந்த அரச மரம் இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா கீழே விநாயகரோடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மரங்களை சுற்றி, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வேப்ப மரம், அரச மரம் இந்த மாதிரி மரங்கள் இருந்துச்சுன்னா இந்த பச்சரிசியை பொடி செஞ்சதை நீங்கள் ஃபுல்லாக அந்த மரத்தை சுற்றியும் என்ன பண்ணிடுங்க, தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டு இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் ஏலக்காயும் ஒரு கவரில் போட்டு பணம் எதில் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிடணும். அதாவது பெட்டினா பெட்டிக்குள்ளே வச்சிடுங்க, பர்ஸ் வச்சுருக்கீங்கன்னா பர்ஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று இந்த முறையில் நாம் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா சந்திர பகவானோட அருளும் சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்று செல்வ வளம் அதிகரிக்குங்க. அதன் மூலம் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையும் வாழலாம். எந்தவித வழிபாடும் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த தாந்திரீக பரிகாரத்தை முழு மனதோட முழு நம்பிக்கையோட செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.